காரைக்காலில் திருமணமான 2 மாதத்தில் பட்டதாரி பெண் தூக்கிட்டு தற்கொலை. கூடுதல் வரதட்சணை கேட்டும் ஆடையின்றி ஆபாசமாக நடனமாட கூறியும் மணமகன் டார்ச்சர் செய்ததாக புகார். நடந்தது என்ன?
என் புள்ளைய அவ்வளோ சித்திரவதை பண்ணிருக்காங்க.
காரைக்காலை அடுத்த வரிச்சிக்குடியை சேர்ந்தவர் கலிய பெருமாளின் மகள் ஹேமா. இவருக்கு வயது 28. MBA பட்டதாரியான இவருக்கும் பெங்களூரில் பணிபுரியும் தஞ்சை மாவட்டம் தாராசுரத்தை சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான செல்வமுத்து குமரனுக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு பெங்களூரில் இருவரும் வசித்து வந்தனர். இந்நிலையில் திருமணத்தின் போது வரதட்சணையாக கொடுத்த 10 பவுன் நகை போதாது, கூடுதலாக நகை வேண்டும் என கொடுமை செய்ததுடன் மனைவியின் மீது சந்தேகம் கொண்ட செல்வமுத்துக்குமரன் ஹேமாவை வீட்டில் பூட்டி வைத்து வேலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பெற்றோரிடம் ஹேமா செல்போன் மூலம் கூறியதை அறிந்த செல்வமுத்துக்குமரன் செல்போனை உடைத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் ஆடி மாதம் அழைப்பிற்காக கடந்த ஜூலை 9ஆம் தேதி ஹேமாவை பெற்றோர் காரைக்கால் அழைத்து வந்துள்ளனர். அதன் பிறகு ஹேமா கணவருடன் செல்ல மறுத்து கணவரின் கொடுமை தாங்க முடியவில்லை, ஆடையின்றி ஆபாசமாக நடனமாட கூறி தன்னை செக்ஸ் டார்ச்சர் செய்ததாகவும் விவாகரத்து பெற வேண்டும் எனவும் ஹேமா பெற்றோரிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஹேமாவின் பெற்றோர் செல்வமுத்து குமரன் பெற்றோரிடம் விவாகரத்து பெற இருப்பதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் ஹேமா அறையின் மின்விசிறியில் சேலையினால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதுகுறித்து ஹேமாவின் பெற்றோர் கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருமணமானது முதல் தனது மகளை செல்வமுத்துக்குமரன் கூடுதல் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதுடன் ஆடையின்றி ஆபாசமாக நடனமாட கூறி செக்ஸ் டார்ச்சர் செய்துள்ளதாகவும் ஹேமாவின் பெற்றோர் புகாரில் தெரிவித்துள்ளனர். புகாரின் பேரில் ஹேமாவின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் செல்வமுத்துக்குமரனை கைது செய்யும் வரை ஹேமாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்க மாட்டோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹேமாவின் உடல் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையின் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது.
அவன் நாத்தனா, அவன் மாமியா.
மூஞ்சில் தண்ணி அடிங்க.
என் புள்ளைய துணி இல்லாம ஆட சொல்றான். அங்க ரூமுக்குள்ள போட்டோ எடுத்து அனுப்புறான், ஆடுவா அனுப்புறான். நாங்க என் புள்ளைய போட்டோ எடுத்து என் புள்ளைய அவ்வளோ சித்திரவதை பண்ணிருக்காங்க.
ஆனா பொண்ணுக்கு ஒரு 10 பவுனு ஏகப்பட்ட வரதட்சணை பண்ணிட்டு ஒரு சிறப்பான முறையில தான் திருமணம் பண்ணாரு. இப்ப 2 மாசம் தான் ஆச்சு. ஏற்கனவே இவர் வந்து எந்த நடந்ததுன்னு சொல்லிட்டு யார்ட்டையுமே சொல்ல மாட்டாரு, ரொம்ப காமா இருப்பாரு. இந்த சூழ்நிலை தான் அவன் நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்காம இருக்கு பெங்களூர்ல தனியா வச்சு. அப்பையில இருந்தே அது மன குமுறல்ல வெளியில சொல்லாமையே இருந்திருக்கு. சமீப காலமா தான் அவன் என்னென்ன செஞ்சான்னு சொல்லிட்டு அவன் உறவு முறையில ஓரளவு சொல்லி வாழ முடியாது கொள்ள முடியாதுன்னு அவன் நிறைய அடிச்சிருக்கான். மன உள்ள இந்த செக்ஸ் டார்ச்சர் ஏதோ பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா பண்ணி
இப்படி வச்சு பூரி இருக்கிறான்.
டான்ஸ் ஆடி காட்டுன்னு இருக்கிறான். அப்புறம் அப்பாவை மேல சந்தேகப்பட்டுருக்கான். அண்ணன் தம்பி கூட, தம்பி கூட எத்தனை வாட்டி இருந்தா, அப்பா கூட எத்தனை வாட்டி இருந்தா, யார் யார் கூட எத்தனை வாட்டி இருந்தா, தாய் தப்பா கூட இந்த நகை சேர்த்து கொடுமைப்படுத்திருக்கான். இத்தனை பவுனு பத்தாது, 10 பவுனு பத்தாது, கார் வேணும், இன்னும் 20, இன்னும் 15 பவுனு சேர்த்து வேணும்னு கொடுமைப்படுத்திருக்கான். சித்தி அவன் படுத்திருந்தாலும் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவங்க வேதனைப்படுவாங்க. நான் உன்கிட்ட சொல்றேன், நீ உடனே வந்துரு. அவனை வந்து உன் கையெல்லாம் நீ அடிக்கணும், ஏன்னா அவன் கூட வாழ வைக்க கூடாது, நீ வந்து அடிக்கணும். அவன் உள்ளுக்குள்ளே என்னை காயமா படுத்திட்டான், உள்காயமா அடிச்சுட்டான் சித்தி. என்ன நான் இனிமே வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? அவனை உள்ள வச்சிரு. எங்க வீட்டுல எல்லாம் பாவம் பார்ப்பாங்க. எங்க சித்தப்பா எங்க அம்மா எல்லாம் உண்மையா சொல்றாங்க. எங்க சித்தப்பா எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் பாவம் பார்ப்பாங்க, எல்லாருக்குமே பாவம் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் நீ வந்து துணிஞ்சு நீ வந்து எனக்காக நீ வந்து செய்யணும். நீ என்ன உயிர் போனாலும் பரவாயில்ல, அவன் வந்து உள்ள வரணும், உள்ள இருக்கணும் சித்தி. அவன் என்ன அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கிறான். நான் வெளில சொல்ல முடியாத இருக்கு சித்தி. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு நைட்டு எனக்கு ஃபோன் வந்துச்சு.
வந்து.
ஃபோன் வந்து எனக்கு வந்து சொன்னா இது மாதிரிலாம் நடந்தது. 3 பேர், எங்க அக்கா பையன், நானு, எங்க 3 பேர்கிட்ட கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுறான். பேசி அழுகுறா. காலையிலே வா வான்றா. என்னால உடம்பு சரியில்லைன்னு நான் வரல. நீ இருமா, நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன், மையா நான் வந்துடுறேன். நேற்று வந்து பஸ்ஸில் உட்காந்து என்னால் முடியலன்னு திரும்பி போயிட்டோம். நீ உடனே வந்துடணும் சித்தி. நான் யார்ட்டையும் சொல்லல, உன்னிட்டு தான் என் மனசை விட்டு எல்லா கதையும் சொல்லியிருக்கான்.